Hi hello dears, welcome to channel Lily flower. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஒரே வந்து சாமி வைப் தாங்க. அதாவது பக்தி மூடுக்கு நம்மெல்லாம் கொண்டு போயிட்டோம். அவ்வளோ அழகாக ஒவ்வொரு விசேஷங்களும் இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய விசேஷங்கள் எல்லாம் ஆடி மாதமே வந்துடுச்சு. லைக் வந்து வரலட்சுமி நோன்பு, krishina jayanthi இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்துட்டாங்க. சரி, அவங்கள செலப்ரேட் பண்ணும் விதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருவிழாக்கள் நம்ம ஊர்லேயும் சரி, இல்லை கிராமத்து தெய்வதைகளும் சரி, உற்சவர் மூலயமா நம்ம வீட்டுக்கே வந்து தீபாரதனை வாங்கிக்கிறாங்க. மாரியம்மன், ஐயனார், செல்லியம்மன் இவங்கெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு வரக்கூடிய உற்சவ தெய்வங்கள். அவங்களுக்கும் சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா வருடா வருடங்கள் வந்து நம்ம வீடு தேடி வந்து தீபாரதனை வாங்கிக்கிறாங்க அவங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்பவே சக்தி அதிகமாக இருக்கும். குலதெய்வம் வழிபாடு ரொம்பவே நல்லது இந்த மாதத்தில். அந்த மாதிரி தாங்க ஆடியோடைய கடவள்ளி, ஆடி மாதத்தோடைய கடவள்ளியும் ரொம்ப சிறப்பாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தோடைய கடைசி நாள் சாட்டர்டே சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். அதனால நான் கிளம்பி போன இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலை பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக கிருஷ்ணர் கோவில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஃபஸ்ட்டு சுவாமிமலையில் நாங்கள் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் போனோம். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, நான் தூங்கி எழுந்ததே லேட்டு. ஏன்னா வந்து ஃப்ரைடே வந்து எங்கள் ஊரில் சாமி வந்தது அம்மா வீட்டில். அங்கே வந்து நைட்டு 1 மணிக்கு தான் சாமி வந்தது. வந்து தூங்கவே வந்து ஒரு 3, 3:30 ஆகிடுச்சி. ஸோ அதனால் நல்லா தூங்கிட்டேன். மறுநாள் பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மணிக்காக தான் வீட்டிலேருந்தே கிளம்புனேன். ஒரு 10 மணிக்காக கிளம்பி ஒரு 1 o'clock மேலே தான் நான் கோவிலுக்கே போனேன். நான் என்ன நினச்சிருந்தேன்னா நடை சாத்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் நடை சாத்தலைங்க. ரொம்பவே பெரிய விஷயமா இருந்தது. அதனால அப்பயே போய் லைனில் நிற்க ஆரம்பித்தோம். அப்போ போயிட்டு சாமியை பார்த்துட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே மணி பார்த்திங்கன்னா 3 o'clock ஆகிடுச்சி. அவ்வளோ கூட்டம், செம்ம ரஷ்ஷாக இருந்தது. நானாக சாமியை வந்து நல்லா திருப்திகரமாக பார்த்தாச்சு. முருகரை சாமி பார்த்துட்டு முருகரையும் சேவிச்சுட்டு அப்படியே நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்குனோன்னா, நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா வந்து கிருஷ்ணர் கோவில் நோக்கி தான் நாங்கள் போனோம். அதுக்கு முன்னாடி இந்த தாராசுரம் அங்கே வந்து ஐவதீஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது, சிவன் கோவில். பட் நான் இன்றைக்கி நாங்கள் போக முடியல. அது வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் 3வது இடத்துல அந்த கோவில் இருக்குது. அதை நான் ஸ்டார்டிங்லேயே காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரியே இருக்கும். இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அங்கே போய் வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா கோவிந்தபுரம், அதாவது ஸ்ரீ விட்டல் ருக்மணி சன்னதி. இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோவில் பார்த்திங்கன்னா விழுப்புரத்தை தாண்டி தென்னாங்கூர்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கும். அங்கேயும் கிருஷ்ணர் கோவில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்தோடைய லைக் அந்த மாதிரியே இருக்கும் கோபுரம்லாம். இந்த விட்டல் ருக்மணி சன்னதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வளர்த்த மாடுகள் இருக்குல்ல, அதோடைய வகையிலாக தான் இந்த கோவிலில் வந்து கோசாலையாக இருக்குது. இந்த உடைய கோபுரம் தோற்றம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவாரகா அங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கோபுரம் மாதிரியே இருக்குது. கிருஷ்ணர் வந்து பிறந்த வளர்ந்த இடத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும் இந்த கோவில். அதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம வீடியோ எடுக்க அலௌடு. இதுவும் வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. நான் வந்து உங்களுக்காக ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து ஷேக் ஆகும் தான். சுவாமி சன்னதி வந்து அவ்வளோ அழகாக நீட்டாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஸ்ரீ விட்டல் ருக்மணி சன்னதி வந்து நம்ம ஊரில் இருக்கிற சுவாமிகள் மாதிரி இருக்காது. அதாவது இந்த துவாரகா இந்த கிருஷ்ணர் கோவிலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இந்த சுவாமி. இந்த சுவாமி ஆகட்டும், இந்த கோபுரம் ஆகட்டும், இந்த சுற்றுப்புற சூழ்நிலையாகட்டும் எல்லாமே வந்து அங்கே எப்படி இருக்குமோ, அதாவது கிருஷ்ணர் கோவில் எப்படி இருக்குமோ, அதாவது துவாரகாவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து நேராக திருபுவனம் ரோட்டில் திருவிடைமருதூர் நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோவில் இருக்கும். இந்த கோவில் வந்து கோவிந்தபுரம் ஸ்ரீ விட்டல் ருக்மணி சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளே போய் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகமாக இருக்கும் இல்லையா, இன்றைக்கி krishina jayanthi. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா அழகான நிறைய கலர்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த நுணுக்கங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கிருஷ்ணருடைய அவதாரங்கள் அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. பார்க்கறதுக்கும் செம்மையாக இருந்தது. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லைட் செட்டிங் கோலம்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது அரிசி மாவால் கோலம் போட்டிருந்தாங்க கிருஷ்ணர். அப்புறம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது பிறந்த குழந்தைங்கள்லேருந்து வளர்ந்த குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. அப்புறம் வந்து போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா வழியிலே கிருஷ்ணர் அண்ட் ராதே, அதாவது விட்டல் ருக்மணி, ராதே ராதே கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணர் ராதே தான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் விட்டல் ருக்மணி இங்கே இருக்கிறவங்க. கிருஷ்ண ஜெயந்தினாலும் நம்ம ராதா கிருஷ்ணர் வேஷம் போடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். யாரும் வந்து ருக்மணி வேஷம் போடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக கிருஷ்ணருடைய ஒய்ஃப் பார்த்திங்கன்னா ருக்மணி தான். அதனால் வந்து விட்டல் ருக்மணி இந்த சன்னதி. நம்மளும் வந்து ராதே கிருஷ்ணே ராதே கிருஷ்ணேன்னு சொல்லியே பழகிட்டோம் இல்லையா, அதனால் எனக்கும் அப்படியே வருது. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் ருக்மணி, பாமா ருக்மணி அப்படின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணர் ருக்மணின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து விட்டல் ருக்மணி சன்னதி தான். மூலவருடைய பெயர் வந்து விட்டல் ருக்மணி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டே அப்படியே உள்ளே போனோன்னா சுவாமி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக காண கண்கோடி வேணும் கிருஷ்ணரை. இந்த நாளில் கிருஷ்ணர் கோவில் வந்து தரிசிப்போம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் மைண்டில் தோணுச்சு, நம்ம ஏன் இன்றைக்கி கிருஷ்ணர் கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. வருஷம் வருஷம் நான் வீட்டிலே தான் வந்து விரதம் இருந்து கிருஷ்ணரை வந்து வழிபடுவேன். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் போன வருஷமே என்ன நினச்சேன்னா கோவிலுக்கு போகணும். ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன், தென்னாங்கூர் போகணும், இல்லைனா வந்து ருக்மணி விட்டல் ருக்மணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து தென்னாங்கூர் போகிறத விட நம்ம விட்டல் ருக்மணி போனால் நம்ம சுவாமி மலையும் ஐயனையும் தரிசிச்சுட்டு அப்படியே இந்த ஐயனையும் தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிளான் டக்குன்னு மாறி நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம ஃபஸ்ட்டு சுவாமி மலை போயிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கிருஷ்ணர் கோவில் போய்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ரெண்டுமே ஒரே டேட்டில் வர்றதால எனக்கு அங்கேயும் போகணும் இங்கேயும் போகணும் அப்படின்னு தோணுச்சு. இங்கேயும் போகலாம், இங்கேயும் போயிருந்தோன்னா மயிலமும் பார்த்துட்டு நம்ம தென்னாங்கூரையும் பார்த்துட்டு வந்திருக்கலாம். சரி, அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நான் போன இடம் தான் விட்டல் ருக்மணி சன்னதி. நீங்கள் பார்த்துட்டு ஒவ்வொரு பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களும் comment and like share comment பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த கோவிலை வந்து இன்னும் பார்க்காம இருப்பாங்க. ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு, அதாவது ஃபுல் ஏரியா வந்து நான் கருவறையில் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருப்பேன். பட் வெளிலலாம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோசாலை வந்து கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க அலௌடு இல்லை. அதே மாதிரி தான் சாமிமலை வந்து எலிஃபேண்ட் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் வீடியோ எடுத்தேன்னா அப்போவும் அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆஃப்டர் அந்த திருச்செந்தூர் சம்பவத்துக்கு அப்புறம் நானும் கொஞ்சம் அந்த யானையெல்லாம் பார்த்தா எனக்கும் பயம்தான். அப்புறம் வந்து நம்மளுடைய கிருஷ்ணர் பாதம் வச்சுருந்தாங்க. அதை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளில வந்து துளசி தீர்த்தம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் கோவில் விட்டு வெளில வந்தோம். லைனில் தான் போயிட்டுருந்தாங்க. நிறைய பேர் வந்து கிருஷ்ணர், ராதே இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வேஷம் போட்டு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ ஈவினிங் ஒரு 6 o'clock வந்து டான்ஸ் இருக்கும். அதில் வந்து இந்த ராதாகிருஷ்ண வேஷம் போட்ட குழந்தைங்களெல்லாம் ஆட விடுவாங்களாம். அதில் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அண்ட் பெஸ்ட்டு அலங்காரம் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா வேறு ரொம்ப ஃபீல் பண்ணா. நான் இயர்லி வந்து அவளுக்கு ராதே கிருஷ்ண ராதா வேஷம் போடுவேன், கிருஷ்ணர் வேஷம் போடுவேன். நான் வேணால் அந்த சேனலில் இருக்கு வர்ஷினி ஹோமில், அதோடைய லிங்க் வேணால் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாப்பாவுக்கு போட்டு விடுவேன். அதனால் அம்மா நம்மளும் திங்ஸ் எடுத்து வந்துருக்கலாம், கோவிலில் வந்து போட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஈவினிங் வந்து போட்டு தான் விட்டேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நைட் வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேர் இங்கே இருந்தது. தங்கத்தேருக்கு முன்னாடி அந்த குழந்தைய பாருங்களேன். அந்த குழந்தை வந்து ஃபோட்டோ எடுக்க அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க. ஆனால் பாப்பா வந்து நிற்க மாட்டாங்க, அவங்களுக்கும் டயர்டாக இருக்கும்ல. இதே மாதிரி எல்லா குழந்தையும் போட்டு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் வந்து கோவிலோடைய வெளிப்புற தோற்றம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதோடைய சேம் அமைப்பில் தான் வந்து சேம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தான் வந்து அந்த கோவிலும் இருக்கும். அதாவது தென்னாங்கூர் கோவிலும் இருக்கும். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுறேன்.
என்னடா இவ ஒரு கோவிலை விட மாட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எல்லா கோவிலுக்குமே போயிருக்கேன். அம்மாவும் கூப்பிட்டு போயிருக்காங்க. ப்ளஸ் எனக்கும் வந்து ஒவ்வொரு இடமா வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம். இந்த கோவில் இங்கே இருக்கா, அந்த கோவில் அங்கே இருக்கா, அந்த கோவிலுக்கு போகணும், இந்த கோவிலுக்கு போகணும். இப்போ சர்ச் பண்ணுவேன். இப்போ நான் போயிட்டே இருக்கக்குள்ள அந்த தாராசுரம் ஐவதீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருந்ததா, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நம்ம இந்த சைடு கும்பகோணம் சைடு வந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த கோவிலை பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய மைண்டில் செட் ஆகிடுச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட் டைம் சுவாமி மலை போகும்பொழுது கண்டிப்பாக வந்து அந்த கோவிலுக்கு போவேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெட்டிக்காளின்னு ஒரு கோவில் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த பெட்டிக்காளி கோவிலும் நெக்ஸ்ட் டைம் போக்குள்ள தான் போகணும். ஏன்னா இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாங்கள் போனதே பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் தான். அதனால் வந்து எனக்கு ஒவ்வொரு கோவில்லையும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்து டைம் இல்லை. ஸோ அதனால் நான் எல்லா கோவிலையும் பார்த்து மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கேன், இந்தந்த கோவிலுக்கு இப்போ இப்போ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் போக வேண்டிய கோவில்கள் நிறைய இருக்குது. அதனால் போயிட்டு உங்களுக்கு அதாவது நம்ம ஊர்லேயே நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய கோவில்களும் போக வேண்டிய கோவில்களும் நிறையா இருக்குது. ஆனால் வந்து நம்ம தான் வந்து வெளியூரை தேடி தேடி பயணம் பண்ணுறோம். ஆனால் வந்து நம்ம ஏரியாவிலே நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோ அழகாக ஒரு நம்ம பார்க்காத வேர்ல்டு, நம்ம வீட்டில் இருக்கிறத விட நம்ம வெளில போனால் நம்ம பார்க்காத உலகத்தை நம்ம பார்க்குறோங்கிறது வந்து எத்தனை பேருக்கு அக்ரி, எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னு தெரியல. எனக்கு என்னவோ சமைச்சோமா சாப்பிட்டோமா தூங்கினோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் வந்து மைண்ட் ஃப்ரீ ஆக்கிங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. எத்தனை ஹோம் மேக்கருக்கு வந்து உங்களுக்கு மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் கோவிலுக்கு போங்க. இங்கே வந்து நம்ம மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவ்வளோ பேர் அங்கே கோவிலில் தாங்க இருக்காங்க. எல்லா கிருஷ்ண ஜெயந்தியும் நான் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவேன். ஆனால் இந்த krishina jayanthi மட்டும் எனக்கு கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு அவ்வளோ ஆர்வம். கண்டிப்பாக கிருஷ்ணரை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்கு போனேன். ஒரு கிருஷ்ணர் இல்லைங்க, ஓராயிரம் கிருஷ்ணருங்கள் அங்கே இருந்தாங்க. இந்த 6 மாதம் குழந்தையிலேருந்து 1 வருஷ குழந்தையிலேருந்து எவ்வளோ குழந்தைங்கள்லாம் அவ்வளோ குழந்தைங்களும் ராதா கிருஷ்ணர் வேஷம் போட்டு அவங்கவுங்க அப்பா அம்மாவும் வந்து அவங்கள ஃபோட்டோ எடுத்து பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. உங்களுக்கு பாருங்கள், நான் ஒவ்வொருத்தவங்களையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ போராட்டங்கள் அவங்கக்கிட்ட. நிறையா வந்து குரங்கு சேட்டைகள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே வந்து அந்த குழந்தைங்க அலோவ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம சுவாமியெல்லாம் தரிசிச்சுட்டு கொஞ்சம் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸாக ஒரு லைக் ஒரு கிலோமீட்டர் இருக்கும், ஹாஃப் கிலோமீட்டராவது இருக்கும் மேக்ஸிமம். அங்கேருந்து நம்ம நடந்து போனோன்னா நம்ம கோசாலையை வந்து அடைஞ்சிடலாம். கோசாலைக்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணர் வந்து கையில் புல்லாங்குழல் வச்சுட்ருக்க மாதிரி ஒரு அழகிய அமைப்பு இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. எனக்கு ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக நம்மளை வந்து ஆயர்பாடி கண்ணன் வரவேற்கிறார்.
அவங்க ஆயர் குலத்தில் தோன்றினதால இங்கே கோசாலையில் வந்து அவங்கள வளர்த்த மாடுகளுடைய வகைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸ் இதுதான். இப்படி தான் நம்ம கோசாலைக்குள்ளே போகணும். ஆனால் நான் கோசாலைக்குள்ளே போகல, பாப்பாவும் அவங்களும் மட்டும்தான் போனாங்க. நான் வெளியிலே நின்று தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அது லைக் ஒரு நான் ரொம்ப தூரம் இருக்குங்க, நடந்து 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 ரொம்ப கால் வலிக்கும். அதனால நான் போகல. அப்படியே உள்ளே போனாலும் அங்கே இருக்கிற பசுக்கள் வந்து நம்ம வீடியோ எடுக்க அலௌடு இல்லை, not allowed for camera. அதனால நான் உள்ளே போகவே இல்லை. வெளியிலே நின்று சரி நம்ம வீடியோஸாவது கவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீடியோஸ் மட்டும் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து நம்ம ஃப்ரண்ட்டை நம்ம பார்த்தது, இப்போ பார்த்தது நம்ம பேக்கு. நம்ம போகிற வழியில் அந்த கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் கையில் பார்த்தோம் இல்லையா, இது வந்து இந்த சைடு பார்த்துட்ருக்கோம். இன்னொரு முக்கியமான பிளேஸ் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம காவேரி தாய் ஓடிட்டுருக்காங்க. அதாவது கிருஷ்ணர் கோவில்லேருந்து இன்னும் கொஞ்சம் பேக்வேர்டாக நம்ம ஸ்டெப்ஸ் நடந்து போனோன்னா அங்கே வந்து காவேரி தாய் போயிட்டுருக்கு. அங்கே காவேரி தாய்க்கு மேலே ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா செம்ம க்ரீனில் வந்து இருந்துச்சு அந்த தண்ணி. கிருஷ்ணரை சுற்றி நிறைய பொண்ணுங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆயர்பாடி கண்ணன் கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது சரி நம்மளும் வீடியோஸ் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஏன் என்ன வீடியோ எடுக்கிறாங்க அதை சொல்லுவாங்களோன்ட்டு நான் சாமியை மட்டும் கவர் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ராதா வேஷம் போட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறவங்களும் ஏராளம். கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ஒரு மாதிரி இருட்டாக பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு கிளைமேட்லாம். சரி ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோஸ்லாம் கவர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த க்ரீன் கலரில் வந்து பச்சையாக காவேரி தாய் ஓடிட்டுருக்காங்க இல்லையா, இதுதான் நான் சொல்லியிருந்தேன். இந்த பிளேஸ் பார்த்தா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இங்கே வந்து கருட பகவான் பறந்துட்டுருக்காங்க. கருட பகவான் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் காட்சி தர மாட்டாங்க. எனக்கு வந்து கிருஷ்ணர் கோவிலில் கருட பகவான் காட்சி தந்தது ரொம்பவே ஒரு ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பெருமாளுடைய வாகனம் பெருமாளுடைய வாகனம் கருட பகவான். அவங்கள வந்து கருட பகவான் இந்த கிருஷ்ணர் கோவிலில் காட்சி தந்தது ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லது, நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குட் வைபாக ஃபீல் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுதான் காவேரி தாயும் இந்த சைடு க்ரீன் கலரில் ஓடிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக சுத்தமாக இருந்தது தண்ணியை பார்க்குறதுக்கு. இதான் நம்ம திருப்பி வந்து கோவிலை நோக்கி நம்ம அந்த சைடெலாம் பார்த்துட்டு திரும்ப நம்ம கோவிலை நோக்கி வரோம். கோவிலுக்கு வந்துட்டு அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த கோவிலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கியமாக வந்து இந்த வடநாட்டுக்காரவங்களாம் வந்து கோவிலுக்கு அகத்திக்கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பசுக்களுக்கு தானம் பண்ணுறாங்க. பாப்பாவும் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தால் பாப்பாவும் அங்கே நின்று வீடியோஸ் எடுத்துகிட்டு நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ் அதிகமாக எடுக்கலைங்க, வெறும் வீடியோஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த கிருஷ்ணர் அவங்கக்கிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இதுதான் வந்து முன்புற பகுதி, அந்த கோசாலைக்கு போகக்கூடிய முன்புற பகுதி. அங்கே நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் வந்து இங்கே நிறையா வந்து கட்டிட வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. முன்னாடி வந்து பாண்டுரங்கன் அவங்களுடைய சன்னதி ஆயர்பாடி குலத்தில் எப்படி வளர்ந்தாங்க அதெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே விநாயகர் மட்டும் வச்சுருக்காங்க. அந்த விநாயகர் நான் இது கூட ஏன் ஆட் பண்ணலன்னா, விநாயகர் சதுர்த்தி எப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணல. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அப்புறம் நிறைய கிருஷ்ணர் ராதையெல்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்ன க்யூன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கற்கண்ட சாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க அன்னைக்கு பிரசாதமாக. அதனால தான் க்யூ போயிட்டு இருந்துச்சு. பாருங்களேன், நிறையா கிருஷ்ணர் மயில் பீலி சூடி நின்ன மன்னவனே மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. இந்த குழந்தையெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து எப்படி அவ்வளோ அழகாக வேஷம் போட்டிருந்தாங்க. வீடியோஸ் வந்து நின்று எடுத்தால் ஏதாவது சொல்லுவாங்களோ என்னவோன்னு பயம். அதனால தான் நான் அப்படியே உங்களுக்கு ஷார்ட்டாக காட்டுறேன். இந்த கிருஷ்ணர் வந்து வெண்ணையோடு வந்துட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இங்கே வந்து ப்ரோக்ராம் நடக்கும்னு சொன்னாங்க ஒரு 6:30க்கு மேலே. நம்ம அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோன்னா நம்ம வந்து வீட்டுக்கு, இப்போ வீட்டுக்கு வந்தாலே நமக்கு 11 o'clock தான் நம்ம வீட்டுக்கு வருவோம். சரி, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக நாங்களும் கிளம்பிட்டோம். சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால அவங்க பார்த்து சிரிச்சிட்டே வந்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட அவங்க குழந்தைங்களாம் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஒரு சில குழந்தைங்கள்லாம் அந்த புல்லாங்குழல் கிரீடம் இதெல்லாம் வந்து இறங்கி இறங்கி போகுது. அந்த குழந்தை மேலே கீழே டபக்குன்னு விழுந்துச்சு. இன்னும் நிற்கிற ஸ்டேஜே இல்லை அந்த குழந்தைக்கு. ஆனால் கிருஷ்ணர் வேஷம் போட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வர நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோஸை பார்க்கலாம். எனக்கும் சப்போர்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவே மாட்டீங்க. ஒரு 61 பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு 8 பேர் கூட லைக் பண்ண மாட்டீங்க. ஒரு லைக் பண்ணிங்கன்னா தான் ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எனக்கு வீடியோ மேக் பண்ண இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு லைக் பண்ணுறதுல என்னங்க வரப்போகுது? நீங்கள் லைக் பண்ணுறதுனால தான் எனக்கு காசுலாம் வராது, கவலைப்படாதீங்க. அதனால் நீங்கள் தாராளமாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் நானும் பாப்பாவும் அங்கேருந்து ஒரு நானும் பாப்பாவும் எடுத்த வீடியோஸ்னால் இது மட்டும்தாங்க. அதுக்கு முன்னாடிலேருந்து நான் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஏன்னா டைம் இல்லை. ஏன்னா கேமரா என் கையிலே இருந்துச்சா, அதனால் டைம் கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் நிறைய கோவில் போனதால் ரொம்ப டயர்டாகிட்டோம். இப்படி தான் இருந்துச்சு கோவிலோடைய லைட் செட்டிங்கோடு இப்படி தான் இருந்துச்சு. Okay dears, next video meet பண்ணலாம். Thank you, bye.